இது ஒரு பனாரசி கட்டான் சில்க் சாரி. ஃபுல்லாக பூத்தொட்டி ஜால் மோட்டிஃப்ல ரொம்ப கிராண்ட் சாரி. இது பாருங்க, ரொம்ப ஹெவி மைசூர் சில்க்கு, நல்ல ஹெவி high quality silk. இது ஒரு அழகான கத்வால் புடவை. இந்த புடவையோட இன்னொரு விசேஷம் என்னன்னா, கடைசி வரைக்கும் பூக்கள் இருக்கும் பாடியில. இது வந்து ஒரு டிஷ்யூ சில்க் காட்டன் சாரி. இது ஒரு பார்ட்டி வேர் சாரின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இந்த சீக்வல் ஒர்க் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல் பனாரசி ஆர்கன்சா. ஸோ ரொம்ப கிராண்டா ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது லேட்டஸ்ட் அந்த சாரி. இந்த முன்னாடி பாருங்க, இது எவ்வளோ ஸ்பெஷலா இருக்கு. ரொம்ப அழகான சட்டில் கிரீன், அதாவது ஃபேன்சி சாரி. அதெல்லாம் ரொம்ப பாரம்பரிய புடவைகள். இது கொஞ்சம் ஃபேன்சி சாரி. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதமும் நவராத்திரி ஸ்பெஷலோட ரெண்டாம் நாள். இன்னைக்கு வந்து துர்கையோட அவதாரம் பிரம்மச்சரணியை தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. அவங்க சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக விரதம் இருந்த துர்கையோட அவதாரம் தான் பிரம்மச்சரணி. அவங்க ஒரு கையில கமண்டலம், இன்னொரு கையில ருத்ராட்சம் வச்சிருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான டயட்ல இருந்தாங்க. அவங்க வந்து இந்த இந்த விரதம் போது வெறும் வில்வ இலை, பழங்கள், வேர்கள் இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால இன்னைக்கு அவங்களுக்கு விசேஷமான கலர் பார்த்தீங்கன்னா பச்சை. பச்சைங்கிறது வந்து செழுமை, பச்சைங்கிறது செழிப்பு. ஸோ பச்சை வந்து நிறைய சுபகாரியத்துக்கு பச்சை யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிறது அவசியம் எனக்கு பிடிச்ச பச்சை கலர் சாரீஸ். நான் புடவைகளை நான் முதல்ல காமிக்க போகிற பச்சை புடவை வந்து ரொம்ப விசேஷமான புடவை. இது ஒரு பனாரசி கட்டான் சில்க் சாரி. பனாரசி கட்டான் சில்க்குங்கிறது பனாரசிலே இருக்கிறதுலே டாப் கிளாஸ் சாரி. இந்த புடவைக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. சமீபத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னால் மும்பையில் நீதா அம்பானி கல்ச்சுரல் சென்டர்னு ஒன்று திறந்தாங்க. அதுக்கு நீதா அம்பானி மேடம் ஒரு ப்ளூ கலர் பனாரசி சாரி கட்டியிருந்தாங்க. அது நிறைய பேர் வந்து அந்த மாதிரி புடவை வேணும்னு கேட்டாங்க. அதே கிளஸ்டரில் இருக்க வீவர்ஸ் கிட்டேருந்து தன்னிச்சு சேவை இது. இந்த புடவை பார்த்தீங்கன்னா ரொம்ப நுணுக்கமான பனாரசி சாரி. இது பாருங்க, உடம்பு ஃபுல்லாக மீனாக்காரி ஒர்க்கு, ஃபுல்லாக பூத்தொட்டி ஜால் மோட்டிஃபில். இது வந்து கட்டான் சில்க் வந்து நம்ம காஞ்சிபுரம் பட்டு மாதிரி கொஞ்சம் கனமாக தான் இருக்கும். ஏன்னா இது பிரைடல் சாரி. இந்த ப்ராக்கெட் சரின்னு சொல்லுவாங்க பனாரசியில். ப்ராக்கெட் சரினா கொஞ்சம் ஷைன் கம்மியாக இருக்கும் அந்த கோல்ட்லேயே. அதில் வந்து பூக்கள் மோட்டிஃப். வாங்க, இதுவும் முந்தானி இருக்கிறதா. இந்த புடவையோட முந்தானி பாருங்க, இது நல்ல ஹெவி சாரி. அதாவது ஒரு அக்கேஷனுக்கு, ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். முந்தானி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ராக்கெட் சரி, நிறைஞ்ச முந்தானி, எல்லா பூக்கள் தான் இருக்குது. பனாரஸில் பார்த்தீங்கன்னா நிறைய மோட்டிவ்ஸில் வந்து நிறைய பூக்கள் தான் இருக்கும். மிருக மோட்டிவ்ஸ் வந்து ரொம்ப யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அழகான மீனாக்காரி பனாரசி சாரி. இது இதை நான் உடுத்தி காமிக்கிறேன். இந்த புடவையோட ஃபீலே வந்து இந்த கன்னியாகுமரி சொல்றோம்னு நம்ம கட்டினா கத்தி மாதிரி இருக்குது. அந்த ட்ரேப் வந்து ரொம்ப கிராண்டாக ரொம்ப சூப்பராக நிற்குதும்பாங்க. அந்த மாதிரி இருக்குது இந்த புடவை. இந்த புடவையோட ஃபீலே ரொம்ப அழகாக ரொம்ப வந்து அதாவது ஸ்டேட்மெண்ட் சாரின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இந்த ஃபீல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ளவுஸ் இவ்வளோ பாடியில் ஒர்க் இருக்கிறதால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பனாரசியில் வந்து இது வந்து பிளெயின் க்ரீன் ப்ளவுஸு. அதுக்கு கீழே பார்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து நான் திருப்பி தான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்டர் நீங்கள் ஸ்லீவ்லேயோ பேக்லேயோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பியூட்டிஃபுல் ஹேண்ட்லூம் பனாரசி சில்க் சாரியோட ப்ரைஸ் வந்து thirty five thousand nine hundred and ten. நான் இதெல்லாம் சில்க்குன்னு சொல்லணும், சில்க் மார்க் கூட வந்து. நான் பனாரசிக்கு அடுத்து காமிக்க போகிறது இது ஒரு அழகான பேஸ்டல் கிரீன் வந்து மைசூர் கிரேப் சில்க் சாரி. இது பாருங்க, ரொம்ப ஹெவி மைசூர் சில்க். எப்படி அந்த ஷிமர் எப்படி இருக்கு பாருங்க, அந்த பட்டு எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இது பாடி ஃபுல்லா வேலைப்பாடு, brocade Mysore crepe silk. So இந்த பேஸ்டல் கிரீனோட அழகான பூக்கள், மாங்காய் பெஞ்சு, உடம்பு ஃபுல்லா வேலை இருக்கு. கீழே பாத்தீங்கன்னா குட்டி குட்டி பூக்களோட ஒரு ஜரி பார்டர் இருக்கு. இந்த பார்டர் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இந்த கஞ்சிவரத்துல வரும் இந்த மாதிரி பூக்கள், ஜக்காட் சாரி எல்லாம் அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு இந்த பார்டர். இதுங்க இதுவும் நம்ம முந்தாணி இருக்கு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த முந்தாணி பாருங்க, இது அந்த பார்டர்ல இருக்க அதே பூக்கள், ரொம்ப நிறைஞ்ச முந்தானி. இந்த மைசூர் கிரேப் சில்க் சாரி வந்து ரொம்ப ட்ரேப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது பியூர் சில்க், நல்ல heavy high quality silk, silk மார்க்கோட வரும் இந்த புடவை. அதாவது மிருதுவான கலர் காம்பினேஷன், ஆனாலும் ரொம்ப மாடர்னா இருக்கு. இதுங்க இதையும் நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த brocade Mysore crepe silk body ஃபுல்லா சில்வர் தறி, அதனால தக தகன்னு இருக்கு. இதை நீங்க சில்வர் ஜுவல்லரியோடைய ஒரு ஈவினிங் அக்கேஷனுக்கு போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது நார்மலா மைசூர் கிரேப் சில்க்ல பாத்தீங்கன்னா பிரைட் கலர்ஸ் தான் வரும். இது ஒரு பியூட்டிஃபுல் பேஸ்டல் கிரீன், ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப வித்தியாசமான, ரொம்ப யூனிக் கலர். இந்த பியூட்டிஃபுல் சாரி இதுவும் சில்க் மார்க்கோட வருது. இதுவும் நம்ம பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸ் பிளெயின் கிரீன். பாருங்க இந்த பட்டு எவ்வளவு ஊட்டமா இருக்குன்னு இந்த பிளவுஸ் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு. அப்படியே மூவ் பண்ணா அந்த பட்டோட திக்னஸ் தெரியும். இந்த அழகான மைசூர் கிரேப் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து twenty thousand six hundred thirty rupees. அடுத்து பார்க்க போற பச்சை கலர் சாரி பாத்தீங்கன்னா இது ஒரு அழகான கத்வால் புடவை. கத்வாலுங்கிறது தெலுங்கானால கத்வால் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வர புடவை. இந்த புடவையோட என்ன ஸ்பெஷல்னா பாடி லைட் கலர்ல இருக்கும், பார்டர் டார்க் கலர்ல இருக்கும். ஆனா இது ஒரு அழகான அக்வா கிரீனுக்கு ஒரு நல்ல பிரைட் லோட்டஸ் பிங்க் பார்டர். அது மட்டும் இல்ல, இது வந்து இந்த மார்னிங் ஈவினிங் பார்டர், கீழ் பார்டர் நல்லா பெருசா இருக்கு, மேல் பார்டர் சின்னதா இருக்கு. ஸோ ரொம்ப வித்தியாசமான கத்வால் புடவை. பாடி ஃபுல்லா மோட்டிவ்ஸ் பாத்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சும் பூவும் மாறி மாறி வருது. இந்த பார்டர்ல பாத்தீங்கன்னா அழகான கொடிமலர் பேட்டர்ன், நடுவுல மயில்கண் மாதிரி ஒரு பேட்டர்ன், ருத்ராட்சம் தான் இருக்கு. இந்த கஞ்சிவரம் கோர்வை மாதிரி இருக்கு. ஆனா கத்வால் கொஞ்சம் லைட்டா இருக்கும் கஞ்சிவரத்தோட. இதுவும் வாங்க நம்ம முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானி பாருங்க எவ்வளவு நிறைஞ்சிருக்கு, ஃபுல்லா கொடிமலரும் பூக்கள் பேட்டர்னும். இந்த லோட்டஸ் பிங்க்ல கோல்டு சரி பாத்தீங்கன்னா லுக் ரொம்ப கிராண்டா இருக்கு. கத்வால் சாரீஸ் ரொம்ப கிராண்ட். ஸோ இது நீங்க அக்கேஷனுக்குலாம் போட்டுக்கலாம், கல்யாணம் எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா நம்ம கஞ்சிவரம் பட்டுக்கும் கத்வாலுக்கும், கத்வால் கொஞ்சம் கஞ்சிவரத்தோட லேசா இருக்கும். அதனால யங் பீப்புள்லாம் போடுறதுனா கத்வால ரொம்ப விரும்பி போடுவாங்க. ரெண்டாவது கத்வால கலர் வந்து ரொம்ப பாப்பிங்கா ரொம்ப அப்படி பிரகாசமா இருக்கும். வாங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. இந்த அக்வா கிரீனும் லோட்டஸ் பிங்க்கும் என்ன அழகான காம்பினேஷன். இதுவும் லைட் ஆன் லைட் காம்பினேஷன், ரொம்ப வித்தியாசமா ரொம்ப யூனிக்கா இருக்கும் கத்வாலோட கலர் காம்பினேஷன். ரெண்டாவது இந்த புடவை ரொம்ப லேசா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த மார்னிங் ஈவினிங் சாரி வந்து நீங்க டாலா இருந்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த கீழே பெரிய பார்டர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுவும் நீங்க ஹீல்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா கிராண்டா இருக்கும். இதோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போமா? பிளவுஸ் பாருங்க, அதே மாதிரி இது இதுவும் வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். பல்லு சைட்ல கொடுத்துருக்காங்க. கீழே பெரிய பார்டர், மேல சின்ன பார்டர். ஸோ நீங்க பேக்குக்கு பெரிய பார்டர், ஸ்லீவுக்கு சின்ன பார்டர்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அழகான ஹேண்ட்லூம் கத்வால் சில்க் சாரியோட பிரைஸ் வந்து thirty four thousand six hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற பச்சை புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கஞ்சிவரம் பட்டு புடவை.
இந்த பச்சை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபாரஸ்ட் கிரீன், அதாவது காடு ஒரு கிரீன்ல இருக்கும் இல்லையா, அந்த கிரீனு. அந்த கிரீனுக்கு வந்து ஒரு நல்ல பிளாக் பார்டர். ஸோ இந்த கிரீனும் பிளாக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷன் ரொம்ப ரிச்சா ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா இருக்கு. பாடி ஃபுல்லா சின்ன சின்ன பூக்கள். இந்த புடவையோட இன்னொரு விசேஷம் என்னன்னா கடைசி வரைக்கும் பூக்கள் இருக்கும் பாடியில. ஏன்னா நிறைய பட்டு புடவையில பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மட்டும் தான் இருக்கும், உள்ள போக போக பூக்கள் தள்ளி போயிடும். இது உடம்பு ஃபுல்லா பூக்கள் இருக்கு. இதுவும் மார்னிங் ஈவினிங் பார்டர். கீழே பாருங்க பெரிய பார்டர், அதுல ஒரு அழகான சூரியகாந்தி பூக்கள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் மயில்கண் இருக்கு. மேல் பார்டர் வந்து சின்ன பார்டர், வெறும் மயில்கண் தான் இருக்கு. இதுவும் நம்ம முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? கருப்பு முந்தானி ரொம்ப அழகா இருக்கு. குட்டி குட்டி பூக்கள் ஜாலி மாதிரி ரொம்ப அழகான நுணுக்கமான வேலைப்பாடு. அதுக்கு மேல இப்ப நான் பிடிச்சிட்டு இருக்கேன், அதனால உங்களுக்கு தெரியாது. அந்த பூக்களுக்கு மேல இந்த முந்தானிலையும் ஒரு மயில்கண் பேட்டர்ன் இருக்கு. இந்த புடவை பாத்தீங்கன்னா இது லைட் வெயிட் காஞ்சிபுரம் கலெக்ஷன். இது நாங்க இப்ப ஃபெஸ்டிவலுக்காக கொண்டு வந்தது. ஆனா இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் நம்ம எப்பயுமே கொஞ்சம் தூக்கினாலும் கனமா இருக்கும். ஆனா இந்த புடவை வந்து வலிக்கவே இல்லை, கை ரொம்ப லேசா இருக்கு. வாங்க இதையே நான் உடுத்தி காமிக்கிறேன். என்ன அழகா இருக்கு பாருங்க. இந்த ஃபாரஸ்ட் கிரீனோட பிளாக் காம்பினேஷன் வந்து ரொம்ப வித்தியாசமான காம்பினேஷன். புடவையில வந்து ரொம்ப வித்தியாசம் வந்து கலர் தான். அதாவது எந்த துணிலையும் உங்களுக்கு இவ்வளோ கலர் வேரியேஷன் வராது. நிறைய பேர் வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க, எனக்கு அந்த ஷேட் கிரீன் வேணும், எங்க பாட்டிக்கிட்ட இந்த புடவை இருந்தது, இந்த ஷேட் பர்பிள் வேணும், நான் எம் எஸ் சுப்புலட்சுமி அவன் அதை போட்டதை பார்த்துருக்கேன். ஸோ புடவையில வர கலர் வித்தியாசம் வந்து வேற எதுலையுமே வராது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் கிரீனும் பிளாக்கும் ரொம்ப வித்தியாசமான ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இந்த புடவை பியூர் சில்க், சில்க் மார்க்கோட வரும். இந்த அழகான காஞ்சிபுரம் பட்டு புடவையோட பிரைஸ் வந்து twelve thousand nine hundred fifty rupees. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பெஷல் புடவை. இது வந்து ஒரு டிஷ்யூ சில்க் காட்டன் சாரி. இது பார்த்தீங்கன்னா என்ன அழகா இருக்கு பாருங்க. கிரீன் பாடியில மேல கிரே போட்டிருக்காங்க, அதனால தான் கிரீன்ல காமிச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு இந்த புடவை, ரொம்ப வித்தியாசமா ரொம்ப மாடர்னா இருக்கு. பாடி ஃபுல்லா இந்த புட்டாவும் லைன்ஸும் இந்த கிராஃப் மாதிரி இருக்கு. இது இதுக்கும் நான் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல் டிஷ்யூ முந்தானே. இது பார்த்தீங்கன்னா உங்க பாடியிலலாம் ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் இருந்தது, அதுக்கு காம்பன்சேட் பண்ண பல்லுல இதுவும் ஜாமெட்ரிக் தான், ஆனா அது வந்து டாட்ஸ் இருந்தது, அதை காம்பன்சேட் பண்ண இதுல டைமண்ட்ஸ் இருக்கு. ரொம்ப அழகா ரொம்ப தக தகன்னு இருக்கும். இது ஒரு பார்ட்டி வேர் சாரின்னு சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. இருங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ஷிமர் பாருங்க, இந்த புடவை தக தகன்னு இந்த டிஷ்யூல இருக்கு. இந்த கிரீன் வந்து அந்த கிரே பேக்ரவுண்ட்ல ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருக்கு. இந்த அழகான டிஷ்யூ சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து four thousand seven hundred eighty rupees. இன்னைக்கு வந்து நவராத்திரியோட ரெண்டாம் நாள், அதனால உங்களுக்கு கிரீன் புடவைகள்லாம் காமிக்கிறேன். ஆனா நீங்க புடவைகள் தான் உடுத்தணுமான்னு கேட்கலாம். புடவைகள் மட்டும் இல்ல, அவிஷால பச்சை கலர்ல வந்து சல்வார் சூட் மெட்டீரியல், துப்பட்டா, குர்தா, ஏன் மென் ஷர்ட்ஸ் கூட இருக்கு, பிளவுசஸ் எல்லாமே கிரீன் கலர்ல வச்சிருக்கோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு எனக்கு பிடிச்ச புடவைகள் சேலைகளை காமிக்கிறேன். ஆனால் மற்ற கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் எங்கள் வெப்சைட்லேயோ கடையிலையோ பார்க்கலாம். நீங்கள் இந்த புடவையெல்லாம் நேரில் ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்கள் அவிஷ்யா ஸ்டோர் சென்னையில் ஆழ்வார்பேட்டில் இருக்குது, number two hundred eighty one T T K road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரேப் பண்ணி வாங்கலாம். நாங்கள் வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to eight thirty P M. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்க்கு வாங்க, நவராத்திரி கலெக்ஷன்ஸ் தேடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிரீன் கலெக்ஷன்ஸ்ல இந்த சாரீஸ், சல்வார்ஸ் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு ஒரு நாளுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கு. இன்னைக்கு நவராத்திரியோட ரெண்டாவது நாளுங்கிறதால பச்சை கலர் புடவைகள், சல்வார் சூட்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ நீங்க ஆன்லைன்லயே இதை வாங்கினா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த சாரியை பத்தி என்ன டவுட் இருக்கு, கலரு இது எப்படி இருக்கும், ட்ரேப்பியூ எதுனாலுமே எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க வெப்சைட்டுக்கு போக வேணாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. எங்க வாட்ஸ்அப் நம்பர்ல இந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புங்க. எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போற பச்சை புடவையும் ஒரு பனாரசி புடவை தான். இது வந்து ஒரு அழகான பனாரசி ஆர்கான்சா. இது எங்க லேட்டஸ்ட் கலெக்ஷன். இப்பதான் வெப்சைட்லேயே போச்சு. நான் இது வரைக்கும் வீடியோல கூட காமிச்சதில்ல. இது ஃபெஸ்டிவல் கலெக்ஷன். இது பாத்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லா வந்து இந்த ஜாலி மாதிரி அழகான பூக்கள் தோரணம் மாதிரி தொங்குது. பார்டர்ல வந்து குட்டி குட்டி பூக்கள், மாங்காய் பிஞ்சு. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அந்த பார்டர் எட்ஜ்ல எல்லாமே சமுக்கி இருக்கு. ஸோ இது வந்து பண்டிகைக்கு வந்து ரொம்ப கிராண்டா புதுசா தெரிவிச்சிருக்கோம் நாங்க இந்த சீசனுக்காக. ரொம்ப அழகான இந்த சீக்வல் ஒர்க் வச்சு ரொம்ப beautiful Banarasi organza, crush tissue organza இது. ஸோ நீங்க அந்த ஷிமர் பாத்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அந்த டிஷ்யூல வந்து அந்த ஷைனும் அந்த க்ரஷ் லுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு. வாங்க இதோட முந்தானி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பாருங்க, ஃபுல்லா நிறைஞ்ச முந்தானி. அந்த முந்தானி எட்ஜ்லயும் அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சம்கி ஒர்க் வந்திருக்கு. ஸோ ரொம்ப கிராண்டா ரொம்ப யூனிக்கா இருக்கும். இது லேட்டஸ்ட் அந்த சாரி. ஸோ நீங்க இதை உடுத்துனீங்கன்னா இது ட்ரெண்டிங்ல இருக்கு. இது வந்து நிறைய பேர் உடுத்திருக்க மாட்டாங்க. இது லேட்டஸ்ட் கலெக்ஷன். இந்த புடவை ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய கலர்ஸ்ல இருக்கு. ஸோ நீங்க வேணும்னா எங்க கடைக்கு வந்து பார்த்து வாங்கலாம். வாங்க இதையும் நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. இந்த டிஷ்யூ ஆர்கான்ஸாலே ஒரு ஷைன் இருக்கு. அதோட இந்த சமிக்கியோட ஷைன் வந்து ரொம்ப ஃபெஸ்டிவா இந்த தீபாவளி சீசனுக்கு இது சூப்பர் சாரி. நீங்க வந்து ஒரு லைட் வெயிட் சாரி வேணும், வயசானவங்களோ யங்ஸ்டர்ஸோ வாங்கணும்னா ரொம்ப அழகா ரொம்ப லைட் வெயிட் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இதோட பிளவுஸ் ஃபுல் ப்ராக்கெட் பிளவுஸ். இந்த ப்ராக்கெட் பிளவுஸ் வந்து ரொம்பவே இங்க கிராண்ட் லுக் இருக்கும். நீங்க இது இந்த புடவைக்கும் தைச்சு போட்டுக்கலாம், இல்லை இந்த பிளவுஸை தைச்சிங்கன்னா வேற எந்த புடவைக்கும் ரொம்ப போட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இந்த அழகான பனாரசி டிஷ்யூ ஆர்கான்சா சாரியோட பிரைஸ் வந்து five thousand nine hundred fifty rupees. தக தகன்னு ஒரு டிஷ்யூ ஆர்கான்சா பார்த்தோம். அடுத்த லிஸ்ட் ஆஃப் ஃபேவரட் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஆர்டிஸ்டிக், ரொம்ப அழகான கலைநயத்தோடு செஞ்ச புடவை. இது வந்து ஒரு கிளிப்பச்சை பிளாக் பார்டர். இது ஒடிஷால நுவப்பட்லான்ற இடத்துல செய்த இக்கத் சாரி. இது பாருங்க, இந்த பார்டர்ல எல்லாம் அந்த இக்கத் பார்டர் தெரியும் உங்களுக்கு. இக்கத்துன்றதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இக்கத்துல வந்து அந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா உட்காராது, பிளாட்டா கொஞ்சம் அந்த பல்லு விட்ட மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான புடவை. ரெண்டாவது இது ஆர்கானிக் காட்டன்ல செஞ்சிருக்கு. ஸோ ஃபீல் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதுங்க இதுவும் முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க என்ன அழகா இருக்கு. இது ஒடிஷால வந்து அந்த கோனார் கோயில் அந்த தேரோட சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த தான் அந்த ஒடிஷா இக்கத்துல செஞ்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த நடுவுல இருக்க சக்கரம் ரொம்ப சூப்பரா. இதுவும் இந்த ஸ்டேட்மெண்ட் பல்லு. இந்த புடவை பாத்தீங்கன்னா இது உடுத்துனீங்கன்னா அப்படியே அந்த லுக்கே வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த காட்டன் வேற ரொம்ப சாஃப்ட் பிரீதபிள் காட்டன். நீங்க ஒரு ஸ்கூல்ல வேலை செய்றீங்களோ இல்லைன்னா காலேஜ்ல ப்ரொஃபஸரோ இல்ல டாக்டரோ ஹோல் டே கட்டணும்னா இந்த புடவை ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுங்க இதையும் நான் ட்ரே பண்ணி காமிக்கிறேன்.
வாவ், என்ன சூப்பரா இருக்கு பாருங்க. அந்த பெரிய சக்கரம் அந்த முந்தானையில, அதை சுத்தி டைமண்ட்ஸ். இதுவும் ஒரு ஸ்டேட்மெண்ட் பல்லு தான். ரொம்ப அழகா, ரொம்ப வித்தியாசமா, ரொம்ப கலைநயத்தோட இருக்கு. இந்த அழகான நோபட்னா ஹேண்ட்லூம் இக்கத் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் rupees. நம்ம அடுத்து பார்க்க போற பச்சை புடவை பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இஷ்டமான புடவை. இது ஒரு Kanchipuram silk cotton saree. Kanchipuram silk cotton சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அது காஞ்சிபுரமோட கிராண்ட்னஸும் அந்த சரியும் இருக்கும். ஆனா சில்க் காட்டனுங்கிறதால ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும். அந்த அதுல இருக்க வேலைப்பாட்டுக்கு பட்டோட சில்க் காட்டன்ல வெயிட் ரொம்ப லைட்டா இருக்கும். இந்த புடவை பாருங்க, இது ஒரு பியூட்டிஃபுல் ஒரு எமரல் கிரீன். அதுல வந்து அழகான சரி பார்டர். அந்த பார்டர்ல பாருங்க வங்கி ஒரு டைமண்ட் டைமண்ட் மோட்டிவ்ஸா இருக்கு. இந்த புடவை இருங்க, இதோட முந்தானி காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இந்த முந்தானி பாருங்க, இது எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கு. அதாவது இந்த முந்தானி பாத்தீங்கன்னா இந்த புடவை வந்து நெசவு செய்யறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப திறமை வாய்ந்த நெசவாளிகள் தான் செய்ய முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா துத்திரி பூ, சலங்கை, அதெல்லாம் காஞ்சிபுரத்தோட மோட்டிவ்ஸ். அதோட அங்க இருக்க மயிலும் அந்த டைமண்டையும் பாருங்க. ஒடிஷா சாரீஸ் இருந்து கொஞ்சம் இன்ஸ்பிரேஷன், ஒடிஷால இந்த போம்காய் சாரின்னு இருக்கும், அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து நம்ம காஞ்சிபுரம் வீவர்ஸ் நம்ம காஞ்சிபுரத்தோட ஜரிகையும் துத்திரி பூவையும் ஒடிஷாவோட மயிலோட கம்பைன் பண்ணி ரொம்ப டிசைனர் சாரி மாதிரி இருக்கு இந்த இருக்கும் இந்த சில்க் காட்டன் சாரி. இருங்க, இதையும் நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, என்ன அழகா இருக்கு இந்த புடவை. இந்த முந்தானி பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா ரொம்ப யூனிக்கா இருக்கும். எல்லாரும் கேட்பாங்க இங்க எங்க இருந்து வாங்குனீங்க? ஏன்னா இந்த காஞ்சிபுரத்து அந்த போம்காய் முந்தானி ரொம்ப ரொம்ப வித்தியாசம். இது வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்ப சில நெசவாளிகள் தான் இருக்காங்க. இந்த அழகான காஞ்சிபுரம் சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து தேர்ட்டீன் தௌசண்ட் எயிட்டி ருபீஸ். இந்த புடவையெல்லாம் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. Number two hundred eighty one T T K road. எங்க ஸ்டோருக்கு வந்து பார்த்து இந்த சாரியெல்லாம் ட்ரேப் பண்ணி வாங்கலாம். நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம். Ten A M to eight thirty P M. இங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம் போங்க. நவராத்திரி கலெக்ஷன்ஸ் போய் கிரீன் சாரீஸ்ல பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் எல்லாம் அங்க இருக்கும். நீங்க இதெல்லாம் ஆன்லைன்லயே பார்த்து வாங்கலாம். நேரா உங்க வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கு கலரை பத்தி, இல்லைன்னா எப்ப வீட்டுக்கு வரும், எதை பத்தி டவுட்ஸ் இருந்தாலும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் இந்த கிரீன் சாரீஸ்லாம் டென் பர்சன்ட் ஆஃப் இருக்கு. ஸோ நீங்க இந்த கீழே இருக்க கோடை யூஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரீஸ் இன்னைக்கு டென் பர்சன்ட் ஆஃப்ல வாங்கலாம். நீங்க ஆன்லைன்ல வாங்க வேணாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த நம்பருக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. அங்கேயும் எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஆன்லைன் வாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க இந்தியாவில் இல்ல வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா நான் கிட்டத்தட்ட நாங்க ஃபார்ட்டி கண்ட்ரிஸ் குரியர் பண்றோம். இந்த வாட்ஸ்அப் நம்பரோட பிளஸ் நைன் ஒன் ஆட் பண்ணுங்க. உங்களுக்கும் நாங்கள் எப்படி குரியர் பண்றது எல்லாமே எங்க டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் கிரீன் அண்ட் வயலட் புடவை. இதுவும் வந்து ரொம்ப மாடர்ன் சாரி. அதாவது ஃபுல்லா ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா டைமண்டு லைன்ஸ் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அந்த டைமண்ட்குள்ளேயே ஒரு லைனோ ஒரு டாட்டும் இருக்கு. கீழே வந்து ஒரு பியூட்டிஃபுல் டிஷ்யூ பார்டர் ஸ்ட்ரைப்ஸோட ரொம்ப அழகான ரொம்ப வித்தியாசமான சாரி. அதாவது நிறைய புடவை வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் சாரீஸ் காமிக்கிறேன், கொஞ்சம் கண்டெம்பரரி சாரீஸ் காமிக்கிறேன். ஏன்னா புடவைங்கிறது ஒரு கேன்வாஸ் மாதிரி. நம்ம நெசவாளிகள் பாரம்பரிய தொழிலாளர்கள்னாலும் அவங்க எல்லாம் ஆர்டிஸ்ட், அவங்களும் நிறைய மாடர்ன் டிசைன்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த புடவையை முந்தானி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இந்த முந்தானி பாருங்க, இந்த பாடியில இருக்க ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் கான்ட்ராஸ்டா நல்ல பூக்கள் இருக்க முந்தானே, அதே blue and purple colour border. இதோட உடுத்துனாதான் இதோட பியூட்டி தெரியும். இது இந்த புடவையை நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப அழகான சட்டில் கிரீன், அதுக்கு வந்து அந்த வயலட்ல டிஷ்யூ கொடுத்து ரொம்ப கிராண்ட் லுக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வந்து உங்களுக்கு வந்து சட்டில் பிளஸ் கிராண்ட் காம்பினேஷன் இது ரொம்ப சூப்பர் சாரீ. இது டெய்லி வேர்க்கு போடலாம். நீங்க ஆஃபீஸ்க்கோ காலேஜ்ல வேலை செய்றீங்க எதுனாலும் இது டெய்லி வேர்க்கு போடலாம். இது மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. நீங்க இதை ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை. நீங்க வீட்லயே ஹேண்ட் வாஷ் ஷாம்பூல பண்ணீங்கன்னா லாங் லைஃப் இருக்கும். இந்த அழகான சவுத் சில்க் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து four thousand seven hundred eighty rupees. நான் இந்த கிரீன் கலெக்ஷன்ல உங்களுக்கு காமிக்க போற கடைசி சாரி இது ஒரு ரொம்ப வித்தியாசமான சாரி. இது ஃபுல்லா இது ஒரு பியூர் சில்க் ஆர்கான்சா சாரி. நான் சொன்ன மாதிரி ஆர்கான்சாலேயே சில்க்கும் இருக்கு, விஸ்கோஸும் இருக்கு. இது வந்து பட்டு ஆர்கான்சா. இந்த புடவை சில்க் மார்க்கோட வரும். உடம்பு ஃபுல்லா ஹேண்ட் எம்ப்ராய்டரி. இது ரொம்ப மாடர்ன், அதாவது ஃபேன்சி சாரி. அதெல்லாம் ரொம்ப பாரம்பரிய புடவைகள். இது கொஞ்சம் ஃபேன்சி சாரி. அந்த பியூட்டிஃபுல் கிரீன்ல பாத்தீங்கன்னா பிங்க்கு, பீச்சு, குட்டி குட்டி சில்வர், ரொம்ப அழகான பூக்கள் கையில எம்ப்ராய்டரி செஞ்சிருக்காங்க. வாங்க இது முந்தானி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த சாரி வந்து முந்தானி பாத்தீங்கன்னா சிம்பிள் டிஷ்யூ முந்தானி தான். ரொம்ப அழகான பிரிட்டி டாசல்ஸ். இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பாத்தீங்கன்னா இந்த சாரி ஃபுல்லா டிஷ்யூ சாரி. நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன், அப்பதான் அந்த ஷிமர் தக தகன்னு இருக்கும் அந்த கிரீனோட. இது ஒரு பார்ட்டி வேர் சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கும். இதை வந்து நீங்க ஒரு பிங்க் டிஷ்யூ பிளவுஸோடயோ ஒரு பீச் டிஷ்யூ பிளவுஸோடயோ போட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஜுவல்லரி கூட நீங்க பிங்க் கலர் பீட்ஸ் போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். கிரீனுக்கு நிறைய பேர் டார்க் கிரீன் போடுவீங்க, ஆனா கிரீனோட டார்க் கிரீன் வந்து கொஞ்சம் டல் ஆக்கும். நீங்க கிரீன் புடவை கட்டும் போது பிங்கோ டார்க் ப்ரௌனோ, இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லையா, நான் இது நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. டிஷ்யூ வந்து ஷிமர் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. இந்த ஆர்கான்ஸா அப்படி ரொம்ப சட்டிலா இருக்கு. ஸோ அந்த பார்ட்டி லைட்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். அதோட ஜுவல்லரியும் நீங்க கான்ட்ராஸ்ட் ப்ரௌனோ டார்க் பிங்கோ போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பரா, ரொம்ப ட்ரெஸ்ஸியா, ரொம்ப அழகா இருக்கும். இந்த அழகான pure silk hand embroider organza சாரியோட பிரைஸ் வந்து thirteen thousand eight hundred ten rupees. இந்த புடவையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ட்ரை பண்ணி பார்க்கணும்னா எங்க ஸ்டோருக்கு வந்து பாருங்க. நான் சொன்ன மாதிரி இல்லைன்னா ஆன்லைனும் வாங்கலாம். இது வரைக்கும் நான் உங்களுக்கு என்னோட ஃபேவரட் கிரீன் சாரீஸை காமிச்சிருக்கேன். அவிஷால சாரீஸ் மட்டும் இல்லை, இந்த கிரீன் கலர்ல kurtas, kurtis, salwar suit material, dupatta, எங்களுக்கு எத்னிக் ப்ராடக்ட்ஸ் என்டையர் ரேஞ்ச் இருக்கு. லெஹங்கா, பாவாடை சட்டை, இப்போ மென் ஷர்ட்ஸும் ஆட் பண்ணிருக்கோம். So full range ethnic products இருக்கு. ஸோ நவராத்திரி இன்னைக்கு நீங்கள் க்ரீன் போடணும்னா எங்கள் சைட்லேருந்து வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தை ஒரு புது வீடியோட வருவோம். Thank you. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலையுமே இருக்கு. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.